Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் 2-3 பேர் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்ட கம்ப்ளைண்ட் தான் இப்போ நம்ம வண்டியில் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதாவது வேப்பரேட்டரில் பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் ஃபார்மேஷன் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐடலிங் நிற்காது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு நம்ம வண்டியில் எதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, வாட்ரு கூலண்ட்டு வந்து நம்ம கேஸ் கிட்டுக்கு வந்து போகலை, அதாவது வேப்பரேட்டர் யூனிட்டுக்கு போகலை, அதான் கம்ப்ளைண்ட்டு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, வாட்ரு பம்ப் வழியாக லீக் ஆகி போயிட்டுருக்கு தண்ணி ஃபுல்லாகவே. அந்த வாட்ரு பம்ப் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணால் தான் அந்த ப்ராப்ளம் ஓவர் கம் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க எதை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரேடியேட்டரில் தண்ணி இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா ரேடியேட்டரில் உள்ள கூலண்ட் வந்து இந்த வேப்பரேட்டருக்கு போய் இந்த கிட்டை வந்து வார்மாக வச்சுருக்கிறது மூலமாக மட்டும்தான் கேஸ் ஃப்ளோ கரெக்டாக நம்மளுக்கு கார்பரேட்டர் வழியாக போகும். அப்படி போனால் மட்டும்தான் நம்மளுக்கு வண்டி ஐடலிங் கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் ஆகும். இது ஃபுல்லாக கோல்டு கண்டிஷன் ஆகிட்டு அப்படின்னா கேஸ் வந்து ரேசிங்கில், அதாவது வண்டி வந்து ரேசிங்கில் வச்சுட்டு இருக்கிற வரை வண்டி ஓடிட்டுருக்கும். ஐடலிங் விடும்போது நிற்காது. ஏன்னா கேஸ் ஃப்ளோ கரெக்டான இதில் போகாது. இப்போ நம்ம இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ரெக்டிஃபை பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பேசிக்காக வந்து வாட்டர் பம்ப் இதில் கம்ப்ளைண்ட்டு, அதனால் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இதே இது நீங்கள் செக் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு அந்த கேஸ் வேப்பரேட்டரில் உள்ள 2 ஓஸ்லையும் கலத்தி விட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது அதில் ரெண்டுலேயுமே வாட்டர் சர்க்குலேஷன் வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கூலண்ட் யூஸ் பண்ணுறது நல்லது. கூலண்ட் யூஸ் பண்ணாமல் வெறும் தண்ணியே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோன்னா ரஸ்ட்டு ஃபார்மேஷன் ஆகி அதிகமாக இந்த மாதிரி நம்மளுக்கு வாட்டர் பம்பு இதெல்லாம் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வாட்டர் பம்பை நம்ம கலத்துறதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஏர் ஃபில்டர் ஹவுசிங்கை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வாட்டர் பம்பில் வரக்கூடிய புள்ளி, அந்த புள்ளியில் வரக்கூடிய 4 10 mm நட்டு இருக்கும். அந்த 4 10 mm நட்டை லூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா கிராங்க் புள்ளி தான் இப்போ ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. கிராங்க் புள்ளியை வந்து நம்ம 17 mm ரிங்ஸை போட்டுட்டு செல்ஃப் அடித்தனாலே, ஏதாட்டும் கீழே லாக் பண்ணி விட்டு செல்ஃப் அடித்தாலே அது லூஸ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து வால்டோர் கவரு, அந்த சாரி நம்ம இதில் வரக்கூடிய அவுட்ரு கவரு, அந்த கவரை ஃபுல்லாக 10 mm நட்டு போட்டிருப்பாங்க, அதை லூஸ் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெல்ட்டு, நம்ம எப்போல்லாம் நம்ம வாட்டர் பம்பு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோமோ அந்த டைமில் நம்ம மறக்காமல் சேஞ்ச் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா டைமிங் பெல்ட்டு. டைமிங் பெல்ட்டையும் நம்ம கண்டிப்பாக மாற்றணும். ஏன்னா நெக்ஸ்ட்டு அதுக்காண்டி நம்ம மாற்றக்கூடிய அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா மார்க்கு, டி மார்க்கு. அதாவது மேலே உள்ள கவரில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அந்த டைமிங் வீல்லையும் அந்த ஏரோ மார்க் இருக்கும். அது ரெண்டையுமே நேராக வச்சுட்டு டென்ஷனாரை லூஸ் பண்ணி பெல்ட்டை ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த டீத்தை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிக்கணும். இதில் வந்து நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா டென்ஷனார் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கலத்தி பார்க்கும்போது கண்டிப்பாக செக் பண்ணணும். இந்த டென்ஷனார் வந்து போயிட்டு இதை பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி பார்க்கும்போது பேரிங் நாய்ஸ் வரும். இந்த பேரிங் நாய்ஸ் வந்துச்சுன்னா இதை அப்படியே போடக்கூடாது. மேக்ஸிமம் வந்து நம்ம இது போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வாட்டர் லீக் ஆகி பெல்ட்டு டென்ஷனார்லலாம் அப்படியே தண்ணி போய் போய் அது பேரிங்லாம் கம்ப்ளைண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு சின்ன கம்ப்ளைண்ட்டு தானே அப்படின்னு சொல்லி நம்ம விடக்கூடாது. ஏன்னா இதனால் பார்த்திங்கன்னா கிராங்கில் உள்ள பேரிங்கே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெரிய வேலையாயிரும்.
உள்ளே லீக் ஆகுதா?
இப்போ பின்னாடி வரக்கூடிய கவரையும் 10 mm நட்டெல்லாம் லூஸ் பண்ணி எந்தெந்த நட்டு இருக்கோ எல்லா நட்டையும் லூஸ் பண்ணிங்கன்னா அது தனியாக செட்டாக வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுலாம் வண்டியில் இருந்த டைமிங் பெல்ட்டு. இந்த பெல்ட்டில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த ரஸ்ட்டு ஃபார்மேஷனில் இருக்கும். இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் பம்பில் உள்ள லீக்கு தான். இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா வாட்டர் பம்பு. இதை சுற்றியும் பார்த்திங்கன்னா 12 mm நட்டு போட்டிருப்பாங்க. 12 mm நட்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா ஸ்டெட்டு மொத்தம் 5 நட்டு இருக்கும். 2 இதில் வந்து ஸ்டெட்டு இருக்கும், மற்ற இதில் போல்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதை ரிமூவ் பண்ணிட்டோன்னா நம்ம இதை தனியாக எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதை காமிச்சிட்டு இருக்கிறது தான் அந்த வாட்டர் பம்பில் வாட்டர் லீக் ஆகிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி தான் லீக் ஆகி லீக் ஆகி வந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி சின்ன லீக்கை நம்ம அரெஸ்ட் பண்ணல அப்படின்னா அது நம்மளுக்கு வண்டி இன்ஜின் ஹெட்டு கேஸ்கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஸ்டனுமே வந்து சீஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி லீக்கோட நம்ம வண்டி ஓட்டக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கூலண்ட் யூஸ் பண்ணாலே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராது. இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நம்பி ஏதாட்டும் ஹார்டான இதை வச்சு தட்டிட்டோம்னா இது டேமேஜ் ஆயிரும். இந்த வாட்டர் பம்போட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டிவிஎஸ் பிராண்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு. இது வந்து அலுமினியம் ஹவுசிங் தான். அதனால தான் இது துரு பிடிக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்க தான் செய்யுது. இப்போ நம்ம மாற்றியாச்சு. மாட்டிட்டு நம்ம வாட்ரு வந்து ஃபில் பண்ணியாச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங் கொடுத்துருப்பாங்க, அது இந்த இதோடையே வந்துடும். எக்ஸ்ட்ரா நம்ம பேக்கிங்கும் மார்க்கெட்டில் அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா கருப்பு கலர் பேண்டு, அடை பேண்டு போட்டிருக்கோம். அதான் வந்து நல்லா டைட்டாக பிடிக்கும். ஏன்னா திருப்பி திருப்பி நம்ம இதை வேலை பார்க்க முடியாது. அதனால் இதை நல்லா டைட்டாக மாட்டிடணும். மாட்டும் போதே நம்ம செக் பண்ணிக்கணும். அவுட்ரு கவரை மட்டும் மாட்டி நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணியாச்சு. டென்ஷனார் மாட்டிட்டோம். பெல்ட்டும் புது டைமிங் பெல்ட்டு போட்டாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாட்டர் பம்ப் மாட்டியாச்சு. மாட்டி செக் பண்ணும்போது நம்மளுக்கு லீக் எதுவுமே இல்லை. அடுத்து நம்ம ஃபுல் பாடி கவரை போட்டு நம்ம வண்டியை வந்து கம்ப்ளைண்ட்டாக அரெஸ்ட் பண்ணியாச்சு. என்ன கம்ப்ளைண்ட்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கேஸ் கிட்டில் வந்து பனி ஃபார்மேஷன், அதாவது மிஸ்ட் ஃபார்மேஷன் மாதிரி அந்த கண்டென்சேஷன் நடந்துச்சு அப்படின்னா இந்த வாட்டர் பம்ப் சர்க்குலேஷனில் கம்ப்ளைண்ட் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணும். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.